ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு விருந்துக்கு அழைத்த ஸ்ரீ வைஷ்ணவரின் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ வைஷ்ணவரே, இன்று உமக்கான தளிகை எங்கள் திருமாளிகையில்தான். மறுக்காமல் மறக்காமல் ஆத்துக்காரியும் அழைச்சுண்டு இன்று மதியம் எங்கள் அகத்திற்கு வாரும். பாகவத பிரசாதம் மறுக்கத்தான் முடியுமா? தன்னவளையும் தன்னுடன் அழைத்து கொண்டு அழைத்தவர் வீட்டிற்கு விருந்துண்ணச் சென்றார் அந்த வைஷ்ணவர். அவர்களுக்கு நல்ல மரியாதை செய்து இருவரையும் அமர வைத்து விருந்துண்ண செய்தார் அழைத்த வைஷ்ணவர். வயிறு நிரம்பியதா ஸ்ரீ வைஷ்ணவரே? மனதும் நிரம்பியது வைஷ்ணவரே. விழுந்து விழுந்து கவனித்த உம் பேரப்புள்ள நாங்கள் அதில் விழுந்தே போனோம். எங்கள் ஆத்து தளிகை எப்படி இருந்தது? இது பகவானின் பிரசாதம், வார்த்தைக்குள் அடங்காதது. அருமை என்ற ஒற்ற சொல்லில் அதன் சுவையை நான் உணர்த்திவிட முடியாது. கவியாக பாடட்டுமா? அத்தனை சிறப்பாக இருந்ததா எங்கள் தளிகை? ஓய், பொய்யொன்றும் இல்லையே. கவிதைக்கு பொய்யழகு, அதனை நானும் அறிந்துள்ளேன். உம் கவியும் பொய் தானே? அதில் பொய்யே இருக்காது, கேட்டுத்தான் பாருமே. கண்ணமுது கோவில் கரியமுது விண்ணகர் அன்னமது வில்லிபுத்தூர் ஆனதே என்னும் சாற்றமது மல்லை குளமுமது குருகூர் பருப்பதினில் திருமலையே பார். அவரது திருவடிகளில் விழுந்து சேவித்தார் விருந்து கொடுத்தவர். எங்காத்து தளிகையில் இத்தனை திவ்ய தேசமா? கண்களில் நீர் பணிக்க வந்தவர்களை வழியனுப்பி வைத்தார். அண்ணா கோபிச்சுக்காதீங்கோ, கவி பாடும் அளவிற்கா அவ்வாத்து தளிகை இருந்தது? நானும் தான் தினமும் எத்தனையோ செய்கிறேன், ஒரு திவ்ய தேசமும் காணோம். அடியே மண்டு, நமக்கு நாமே பாராட்டி கொள்வதற்கு பெயரா தாம்பத்தியம்? என் சுவை நீ அறிவாய், உன் குறை நான் அறிவேன். அந்த பாட்டுக்கு உனக்கு அர்த்தம் புரியலையா? அந்த அளவுக்கு ஞானம் இருந்தால் நான் ஏன் உங்காத்துக்கு வாக்கப்பட போகிறேன்? நான் மண்டு தான், நீங்களே சொல்லுங்க. கண்ணமுது கோவில். கண்ணமுது என்றால் பாயாசம், கோவில் என்றால் ஸ்ரீரங்கம். அரங்கன் கோவிலில் பாயாசம் மண்சட்டியில் தான் வைப்பார்கள், அதனால் பாயாசம். சற்று அடிப்பிடிப்பது என்பது அங்கே தவிர்க்க முடியாத ஒன்று. இங்கேயும் பாயாசம் அடிப்பிடித்திருந்ததால் கண்ணமுது கோவில். அப்படியாண்ணா? அடுத்தது அடுத்தது கரியமுது விண்ணகர். கரியமுது என்றால் காய்கறி வகைகள். விண்ணகர் இருக்கும் ஒப்பில்லா பெருமானுக்கு நைவேத்தியம் எதிலும் உப்பே சேர்க்க மாட்டார்கள். இவ்வாத்து கரியமுதிலும் இன்று உப்பில்லை, அதனால் கரியமுது விண்ணகர். அருமை அண்ணா. அப்புறம் அப்புறம் அன்னமது வில்லிபுத்தூர் ஆனதே. ரங்கமன்னாரின் கோவிலில் அன்னம் குலைந்தே இருக்குமா? இங்கேயும் சாதம் குலைந்தே இருந்ததால் அன்னமது வில்லிபுத்தூர். இப்படியும் உண்டா? அடுத்தது அடுத்தது சாற்றமது மல்லை. சாற்றமது என்றால் ரசம், மல்லை என்றாலோ கடல். கடல் நீரைப் போல அவ்வாத்து சாற்றமதிலும் உப்பே அதிகம். அண்ணா, கொஞ்சம் அதிகமாக தான் போகிறீங்க. அடுத்தது என்ன? குழம்பது குருகூர். குருக்கூரிலே எது பிரசித்தம்? நம்மாழ்வான் இருந்த புளிய மரம் தானே. குருகூர் என்றாலே புலிதான். அவ்வாத்து குழம்பிலும் வெறும் புலிதான். கடைசியையும் சொல்லிவிடுங்க. பருப்பதில் திருமலை. திருமலை முழுவதும் கல்தான். அவ்வாத்து பருப்பு முழுதும் கல்லும் இருந்ததே. அண்ணா, இப்படியா பாடிவிட்டு வருவீர்? அர்த்தம் புரிந்தால் அவர்கள் தவறாக உம்மை எண்ண மாட்டாரோ? அடியே, கட்டாயம் எண்ண மாட்டார். பாகவத சேஷம் என்று அந்த உணவினை அவர்கள் குடும்பம் முழுதும் இந்நேரம் உண்டிருப்பர். அந்த உணவினில் அவர்கள் சுவைகளை கட்டாயம் கண்டிருக்க மாட்டார்கள். நான் சொல்லி வந்த திவ்ய தேசங்கள் மட்டுமே அவர்கள் எண்ணத்தில் இருக்கும். வெறும் சாதம் அல்ல அது, இந்நேரம் அது பிரசாதமாய் மாறியிருக்கும். அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள். ஒன்று கேட்கிறேன், கட்டாயம் செய்வீர்களா? கட்டாயம் செய்கிறேன். என்ன வேண்டும் உனக்கு? நல்ல தமிழ் சொல்லித் தருகின்ற ஒரு ஆசான் வேண்டும். நான் தமிழ் கற்க வேண்டும். நாளை என் சமையலில் எந்த திவ்ய தேசம் மறைந்து வருகிறது என நானும் அறிய வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.